Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 15 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணம். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் துரிதமாக இடம்பெற்று வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் வாரவலம் செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இதுவரை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கென 15 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. இம்மாவட்டத்தில் 4,49,686 பேர் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் 2,10,293 பேரும், கல்குடா தேர்தல் தொகுதியில் 1,34,014 பேரும், பட்டிருப்பு தேர்தல் தொகுதியில் 1,05,289 பேரும் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக அரசாங்க அதிபர் மேலும் தெரிவித்தார். 442 வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிப்பு இடம்பெறவுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு, கல்குடா, மட்டக்களப்பு ஆகிய தேர்தல் தொகுதிகளில் இம்முறை தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் துரிதமாக இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாளை வேட்புமனு தாக்கலுக்குரிய தினமாகும். நாளை 4ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை வேட்புமனுக்கள் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் ஏற்கப்பட உள்ளதாகவும் தெரிவத்தாட்சி அதிகாரி மேலும் தெரிவித்தார். இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
4ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல ஆரம்ப நடவடிக்கைகளும் தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. நேற்றைய தினத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் பாதுகாப்பு சம்பந்தமான கூட்டம் நடத்தப்பட்டது. நாளைய தினம், அதாவது 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றன. இதுவரைக்கும் 15 பேர் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்கள். மாவட்டத்தில் 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். இம்முறையும் மட்டக்களப்பு இந்து கல்லூரி வாக்குகளை எண்ணும் நிலையங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, கல்குடா, பட்டிருப்பு ஆகிய தேர்தல் தொகுதிகளில் மொத்தமாக 442 வாக்களிக்கும் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
வாரவலம் யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.